சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிஸ் சேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிஸ் சேகர் பதிப்பகம். பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் நான்கு எண்பத்தாறு நாற்பது ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் ஐம்பத்து ஐந்து இருநூற்று பத்து பதினாறு ஐம்பது.
Swiss Tamil TV உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு நான் இலக்கியா திவாகரன். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புதிதாக உருவாக உள்ள கிராஃப்ட்வர்க் ஒன் என்ற குடியிருப்பு வளாகத்தில் பூனைகளுக்கு முற்றிலும் தடை விதிக்கப்பட்ட முடிவு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதியில் திறக்கப்படவிருக்கும் இந்த நவீன வளாகத்தின் குத்தகை ஒப்பந்தங்களில் பூனைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது பொதுமக்கள் மற்றும் செல்ல பிராணி ஆர்வலர்களிடையே கடும் விமர்சனத்தை தூண்டியுள்ளது. இந்த குடியிருப்பு வளாகத்தில் முன்னூற்றி ஐம்பது குடியிருப்புகள் இருக்கும். மேலும் சுமார் ஆயிரம் பேர் இங்கு வசிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு நபருக்கு சராசரியாக முப்பத்தி ஒரு சதுர மீட்டர் இடம் மட்டுமே கிடைக்கும். இது மிகவும் சிறிய இடமாக உரிமையாளர்கள் கருதுகின்றனர். இதனால் பூனைகளுக்கு இந்த இடம் பொருத்தமற்றது என்று அவர்கள் முடிவு செய்துள்ளனர். சூரிச் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இந்த வளாகம் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டு வருகிறது. ஆனால் பூனைகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருப்பது பலருக்கு ஆச்சரியத்தை அளித்துள்ளது. உரிமையாளர்கள் இந்த தடைக்கு சில காரணங்களை முன்வைத்துள்ளனர். முதலாவதாக, ஒரு நபருக்கு முப்பத்தி ஒரு சதுர மீட்டர் இடம் மட்டுமே உள்ளதால் பூனைகள் போன்ற செல்ல பிராணிகளுக்கு இது வசதியாக இல்லை என்று அவர்கள் கூறுகின்றனர். மேலும் சிறிய இடத்தில் பூனைகளை வளர்ப்பது சுத்தம் மற்றும் ஒலி மாசு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் என்று அவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். ஆனால் ஆச்சரியமாக மொத்த வளாகத்தில் எட்டு நாய்களுக்கு மட்டும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கு தெளிவான காரணம் எதுவும் வெளியிடப்படவில்லை. சுவிட்சர்லாந்து சட்டப்படி குடியிருப்பு உரிமையாளர்களுக்கு செல்ல பிராணிகளை தடை செய்யும் உரிமை உள்ளது. எனவே இந்த முடிவு சட்ட ரீதியாக செல்லுபடியாகும் என்றாலும் பூனைகளுக்கு முழுமையான தடையும் நாய்களுக்கு பகுதியளவு அனுமதியும் அளிக்கப்பட்டிருப்பது பலருக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இது சூரிச் மக்களிடையே, குறிப்பாக பூனைகளை செல்ல பிராணிகளாக வளர்க்கும் மக்களிடையே கடும் எதிர்ப்பை உருவாக்கியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் பூனைகள் மிகவும் பிரபலமான செல்ல பிராணிகளாக உள்ளன. குறிப்பாக நகர்ப்புறங்களில் அவை குறைந்த பராமரிப்பு தேவைப்படுவதால். இந்த தடை பூனை வளர்ப்பவர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை அளித்துள்ளது. நாய்களுக்கு அனுமதி உள்ளபோது பூனைகளுக்கு ஏன் தடை என்று பலர் கேள்வி எழுப்புகின்றனர். மேலும் சிறிய இடங்களில் பூனைகளை வசதியாக வளர்க்க முடியும் என்று பலர் வாதிடுகின்றனர். இதனால் உரிமையாளர்களின் கருத்து அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இந்த முடிவு கிராஃப்ட் ஒர்க் ஒன் வளாகத்தின் குத்தகை ஒப்பந்தங்களை பாதிக்கலாம். பூனைகளை வளர்க்க விரும்புவோர் இந்த வளாகத்தில் குடியேறுவதை தவிர்க்கலாம். மேலும் வேறு குடியிருப்பு வளாகங்களை தேர்வு செய்யலாம். இது சுவிட்சர்லாந்தில் செல்ல பிராணி உரிமைகள் மற்றும் குடியிருப்பு விதிமுறைகள் குறித்த பொது விவாதங்களை தூண்டியுள்ளது. முடிவாக கிராஃப்ட்வர்க் ஒன் குடியிருப்பு வளாகத்தில் பூனைகளுக்கு விதிக்கப்பட்ட தடை சட்டரீதியாக செல்லுபடியாக இருந்தாலும் பொதுமக்களிடையே கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. எட்டு நாய்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருப்பது மேலும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்த முடிவு சுவிட்சர்லாந்தில் செல்ல பிராணிகள் மற்றும் குடியிருப்பு விதிமுறைகள் குறித்து மேலும் விவாதங்களை தூண்டலாம். மேலதிக விவரங்களுக்கு கிராஃப்ட்வர்க் ஒன் வளாகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தையோ அல்லது சூரிச் நகராட்சியின் இணையதளத்தையோ பார்வையிடலாம். இதுபோன்று மேலும் சுவிட்சர்லாந்து சிறப்பு செய்திகள் மற்றும் தகவல்களை அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை சூரிச்சில் உள்ள உங்கள் உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே, நன்றி.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.